ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு நம்முடைய நல்ல மேய்ப்பர் இயேசு. தியான வசனம் யோவான் அதிகாரம் 10 வசனம் 11. நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்கப் போகின்ற வசனம் யோவான் நற்செய்தி அதிகாரம் 10:11. ஒரு மேய்ப்பர் தனது ஆடுகளை மிகவும் நேசிக்கின்றார். ஒவ்வொரு ஆடுகளையும் அறிந்து வைத்திருக்கின்றார். ஒரு செம்மறி ஆடு வழி தவறும் போது தொலைந்த அந்த செம்மறியை தேடி கண்டுபிடித்து தன் மார்போடு அணைத்து வீட்டிற்கு எடுத்துச் செல்கின்றார். இறைவனும் நம்மை ஆடுகளாக தெரிந்து கொண்டுள்ளார். வேட்டையாடுகிற சாத்தானிடம் இருக்கின்ற ஆபத்தை அறியாத அப்பாவி மக்களாய் அவர் நம்மை எண்ணுகின்றார். ஒரு நல்ல மேய்ப்பர் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கின்றார். இயேசு கிறிஸ்துவும் நமக்காக தன் ஜீவனையே கொடுத்ததினால் அவர் நமக்கு நல்ல மேய்ப்பராக இருப்பார் என்று வாக்குறுதி அளிக்கின்றார். அவர் ஆடுகளை தண்ணீர் அண்டைக்கு வழிநடத்துகின்றார். ஆடுகள் சரியாக உறங்கி ஓய்வெடுக்காத ஒரு விலங்கு. ஆகவேதான் மேய்ப்பர் அவர்களை ஓய்வெடுக்கும்படியாக தண்ணீர் அண்டைக்கு அழைத்துச் செல்கின்றார். ராஜாவாகிய தாவீதும் ஒரு மேய்ப்பனாகையால் இதை அறிந்திருந்தார். ஆகவேதான் ஆடுகளைப் போல அமைதியற்ற நம் ஆத்துமாவிற்கு ஆண்டவர் எப்படி இளைப்பாறுதலை தருகின்றார் என்பதை அவர் விவரிக்கின்றார். ஆடுகளை பற்றிய ஒரு கதையை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரு முறை ஓநாய் ஒன்று நீண்ட காலமாக ஆட்டு மந்தையை சுற்றி திரிந்து கொண்டிருந்தது. ஓநாய் தன் ஆட்டுக்குட்டியை எடுத்துச் செல்வதை தடுக்கும்படி மேய்ப்பர் விழிப்புடன் பார்த்து கொண்டே இருந்தார். அதனால் ஓநாய் ஆடுகளுக்கு எந்த தீங்கும் இழைக்க முயற்சிக்கவில்லை. அதற்கு பதிலாக ஆடுகளை பராமரிக்க ஓநாய் தனக்கு உதவுவதாக மேய்ப்பர் எண்ணினார். கடைசியில் ஓநாயும் மேய்ப்பரும் நன்றாக பழகிவிட்டனர். ஓநாய் ஒரு பொல்லாத விலங்கு என்பதையே மறந்து போனார் அந்த மேய்ப்பர். ஒரு நாள் அவர் தனது மந்தையை ஓநாயின் பராமரிப்பில் விட்டு செல்லும் அளவிற்கு ஓநாயை மேய்ப்பர் நம்பிவிட்டார். ஆனால் அவர் திரும்பி வரும்போது மந்தைக்குள் இருந்த எத்தனையோ ஆடுகளை அது கொன்று எடுத்துச் சென்றிருப்பதைக் கண்டு ஓநாய் மீது நம்பிக்கை வைத்தது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை உணர்ந்தார். ஓநாய் எப்போதும் ஓநாய்தான் என்ற பாடத்தை மேய்ப்பர் கற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, இயேசு தன்னை ஒரு நல்ல மேய்ப்பராக ஒப்பிடுகின்றார். மேய்ப்பராயினும் ஆடுகள் தனக்கு சொந்தமில்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதைக் கண்டு ஆடுகளை விட்டு ஓடிப்போகின்றார். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும் என்றும் அவர் விவரிக்கின்றார். ஆனால் நம்முடைய தேவன் கூலியாள் அல்ல. பிசாசின் கிரியைகளிலிருந்தும் உலகத்தின் சாபங்கள் மற்றும் தொல்லைகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்க அவர் சிலுவையில் பாடுபட்டார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே இறைக்குமாரன் வெளிப்பட்டார். எனவே இன்றைக்கும் நீங்கள் எதை குறித்தும் அஞ்ச வேண்டியதில்லை. அவர் உங்களை தமது கண்ணின் மணியைப் போல பாதுகாப்பார் என்று கூறுகின்றார். உங்களுக்கு எதிராக உருவாகும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காது என்றும் அவர் வாக்களித்திருக்கின்றார். எந்த ஒரு தீங்கும் உங்களை நெருங்காது. எனவே இந்த வாக்குறுதிகளை பற்றி கொண்டு சமாதானமாய் இருங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் இறைவனே, நீரே என் நல்ல மேய்ப்பர் என்பதை அறிந்து கொள்வது என் இதயத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த உண்மையான சத்தியத்தின் பக்கமாக என் கண்களை திருப்பியதற்காக நன்றி. என் வாழ்வில் எதுவும் குறைவுபடாதபடி நீர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பீர் என்று நான் நம்புகின்றேன். நீரே என்னை பாதுகாப்பீர். அதனால் நான் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. இந்த உண்மையை நான் ஒருபோதும் மறந்துவிடாமல் காத்தருளும். என் இருதயத்தை சமாதானத்தினால் நிரப்பும். நீரே என்னை வழிநடத்தும். உமது பாதைகளிலிருந்து நான் ஒருபோதும் விலகிச் செல்லாமல் காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.